எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
எந்த ஊர்?
கட் பண்ணு சொல்கிறேன், கட் பண்ணுங்க சொல்கிறேன்.
ஆ சொல்லு, கட் பண்ணாம சொல்லு. என்ன நடந்துச்சு?
ஐயா, உனக்கு மேலே நான் எவ்வளவோ இதை பண்ணியிருக்கிறேன்,
சரி, இப்போ என்ன நடந்துச்சு அதை சொல்லு தலைவா. என்ன நடந்துச்சு?
எதுவுமே நடக்கலை.
ஆ, ஏன் இப்போ குடிச்சிருக்கீங்க?
ஆ,
ஏன் இப்போ குடிச்சிருக்கீங்க?
நான் குடிக்கிறேன், எதை வேணாலும் பண்ணுவேன்.
ஆ
நீ அதை கட் பண்ணிட்டு நீ எது வேணாலும் வீடியோ எடு.
ஆ
நீ வீடியோ எடுத்துக்கிட்டு நீ என்கிட்ட கேட்குற பத்தியா? நானா சின்ன பையன் தலைவா, என்கிட்ட நீ இதே என்கிட்டயே நீ பண்ணுற தலைவா, என்கிட்ட நீ இதே என்கிட்டயே நீ பண்ணுற பத்தியா?
வீடியோ எடுத்திருக்கேன்னு சொல்றியா? வீடியோலாம் எடுக்கலப்பா உன்னை. நீ ஏன் இப்படி குடிச்சிருக்க அதை சொல்லு முதல்ல.
வீடியோ நீ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது எனக்கு நல்லா தெரியுது.
சரி, ரைட், ஓகே, நல்லா தெரியுதுல்ல, பதில் சொல்லு, என்ன நடந்துச்சு?
எதுவுமே நடக்கல.
ஆ,
இந்த நேற்று வண்டி இது ஆயிடுச்சு.
முந்தானே தானே காலைலையா?
நேற்று காலைல வண்டி காணோம்,
இன்னைக்கு காலைல. ஆ, வண்டி காணுமா?
வண்டியவே காணோம்.
வண்டி பள்ளத்துல இல்லை கிடக்கு.
பள்ளத்துல இருந்துலாம் எடுத்துட்டாங்க காலையிலேயே.
எடுக்கலடா, அவங்க வந்து பாரு, எஞ்சி வா.
ஏ காலைல எடுத்துட்டோம்னா
எடுக்க எங்கடா? நான் அங்கே இருந்து பார்த்துட்டு தானே வரேன்.
வண்டி எடுத்தாச்சுண்ணா.
யோ, வண்டி உள்ளே கிடக்குயா. வண்டி உள்ளே கிடக்கிறதே உனக்கு தெரிய மாட்டேங்குது. என்னைக்கு நடந்துச்சுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா ஏன்னா நீ ஒன்று
வண்டி பள்ளத்தில் கிடக்கு,
வண்டி பள்ளத்துல இருந்து எடுத்தாச்சு. வண்டியை வெளியே
எடுக்கவே இல்லை பாரு. நான் அங்கேருந்தா வரேன். நான் இப்படி போன வண்டி அதை பார்த்துட்டு வரேன்.
இப்படி இருந்து வர வண்டியை,
எப்படி இருந்து வர வண்டி?
இப்படி இருந்து வர வண்டி
ம், சரி, வண்டி எடுத்தாச்சா?
வண்டி எடுத்தாச்சு.
வண்டி எடுத்ததுக்கப்புறம் தான் குடிச்சிங்களா?
ஏன் வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் இங்க போய் சாப்பிட்டு நான் குடிச்சிட்டு வரேன்.
சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு. பொறுப்பு, அப்படி பொறுப்பு. உங்கள் வண்டி இங்கே தான், இங்கேருந்து அந்த வண்டிக்கும் உங்களுக்கும் நூறு மீட்டர் தூரம் தான் இருக்கும். அழகான ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. ஆ, அதை அங்கே வீடியோ எடுத்துகிட்டு தான் இங்கே வரேன். ஏன்னா நீ உன்னுடைய நீ ஒரு டிரைவர் எப்படி இருப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இப்படி இருக்கியப்பா, ஏன்பா அப்படி பொய் சொல்கிற?
ஏன்
ஏன் உன்னை நம்பி தானே ஒரு வண்டியை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. உன்னை நம்பி தானே கொடுத்துருக்காங்க.
என்னை நம்பி ஆ இங்க பாருங்க, நீ என்னை நம்பிலாம் ஒரு வண்டி கொடுக்கல.
அப்போ யாரை நம்பி கூட?
ஏன்னா அவர் நம்பி நான் வண்டிக்கு வரல.
ஓ, வண்டி எடுத்தது யார்? யாரை நம்பி வர்றது? இப்போ வாக்குவாதம் இல்லையா?
சரி.
பொறுப்பு நீ தானே ஒரு வண்டி எடுத்துட்டு வந்தீங்கன்னா.
இல்லை, அவர் நம்பி நான் வரல, அவர் நம்பி என்னை நம்பி அவர் வரல.
அப்போ வண்டி யார் கவுத்தா?
நான் தான் கவுத்தேன், நான் தான் கவுத்தேன்.
ஆ,
என் ஓனர்கிட்ட நான் வண்டி நான் பேசினேன் போன்.
காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய் மன்னவன்
ஏன்னா நீ நீ என் ஊர் திருச்சி.
உன்னை இருபத்தி திருச்சி இருபத்தஞ்சு வண்டி இருக்குண்ணா, இருபத்தஞ்சு வண்டி வச்சிருக்கேண்ணா.
நான் நல்லா எழுதிக்க. ஏன் இல்லை, எங்கள் அப்பா நானூற்றம்பது வண்டி இருக்கிற கம்பெனியில் ஓட்டுறாரு. நீ பத்து வண்டியில் இருக்கிற கம்பெனியில் ஓட்டுற.
ஆ, கம்பெனியில் வண்டி இப்படி உங்களுக்கு குடிக்க சொன்னாங்க.
ஆனால் நானூற்றம்பது வண்டி இருக்கிற ஓட்டுறாரு.
ஒழுங்காக கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போ, சரியா?
ஆ, நான் ஓட்டுறேன் போ.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். காலம் காலம் சொல்ல வேண்டும், யாரோ உண்மை அறிவார்.
நேரத்திலே நான் ஊர் செல்ல வேண்டும், வழி போக துணையாய் அன்பே வாராயோ.
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்? மன்னவன் சாகிறான். காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்? மன்னவன் சாகிறான்.